திருவண்ணாமலை, சென்னை, பரங்கிமலை, ஓசூர் ஆகிய இடங்களில் பணிபுரியும் மகளிருக்கான தோழி விடுதியை சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி காட்சி மூலம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலை மாநகராட்சி கிரிவலப்பாதையில் உள்ள சிம்ம தீர்த்தம் எதிரில் ரூபாய் பத்து கோடியே பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள தோழி விடுதியில் துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி குத்துவிளக்கேற்றி பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ், நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை உள்ளிட்டவர்கள் உடன் இருந்தனர்.
தமிழ்நாடு என்றாலே அன்பும் அரவணைப்பும் புதிய பாதைகளும் தான். அப்படி ஒரு அழகிய பாதையாக நமக்கு வந்தது தோழி விடுதி. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழ் தமிழ்நாடு பணிபுரியும் மகளிர் விடுதிகள் நிறுவனத்தின் மூலம் தோழி விடுதி திட்டத்தை தமிழ்நாடு அரசு முன்னெடுத்தது. பணிபுரியும் மகளிருக்கான நவீன வசதிகளுடன் கூடிய விடுதிகளை மாநிலம் முழுவதும் அமைத்து வருகிறது அரசு. தாம்பரம், கூடுவாஞ்சேரி, திருச்சி உள்ளிட்ட பதினாறு இடங்களில் முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீன வசதிகளுடன் கட்டப்பட்ட தோழி விடுதிகளால் ஆயிரத்து முன்னூற்று எண்பதற்கும் மேற்பட்ட மகளிர் பயனடைந்து வருகின்றனர். இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு வசதி, சிசிடிவி கண்காணிப்பு, பயோமெட்ரிக், சுத்தமான காற்றோட்டமான அறைகள், வைஃபை வசதி, சலவை வசதி, மாற்றுத்திறனாளிகளும் அணுகக்கூடிய வகையிலான கட்டமைப்பு, பொழுதுபோக்கு அறைகள் என பல வசதிகளை கொண்டுள்ளது தோழி விடுதிகள். இதன் தொடர்ச்சியாக தற்போது Tiruvannamalai, Hosur, Chennai Saint Thomas Mount ஆகிய இடங்களில் நானூற்று நாற்பத்தி இரண்டு படுக்கை வசதிகளுடன் முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்று ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள தோழி விடுதிகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து சிறப்பித்துள்ளார்கள். மேலும் சென்னை, கிருஷ்ணகிரி, கடலூர், ராணிப்பேட்டை, கரூர் உள்ளிட்ட பதினான்கு இடங்களில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மகளிர் பயனடையும் வகையில் நூற்று எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய தோழி விடுதிகளை கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.